ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பானிபூரி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல ஜாரில் வந்து ஒரு பிடி கடலை எடுத்துக்கணும். நான் இப்போ வந்து ஒரு பிடி கடலை அதில் போட்டுட்டேன். அப்புறம் பெரிய சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் இருந்தால் போதும். ஈஸியான முறையில் நம்ம பானிபூரி செஞ்சிடலாங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு சைஸ் பெரிய வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு பிஞ்ச் சைஸ் வந்து இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்து நம்ம திப்பி திப்பியாக லாஸ்ட்டில் வர்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்புறம் கூடவே ஒரு பிடி சோம்பு சேர்த்துக்கோங்க. அதை அரைச்சிட்டு இருக்கிற டைமில் நான் வந்து பச்சை சுண்டல் வந்து குக்கரில் வேக வச்சிட்டேன். குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து பச்சை சுண்டல் வேக வச்சிட்டேன். வேக வச்சிட்ட உடனே பக்கத்தில் பானிபூரி வந்து கடையில் வாங்கிட்டு வந்த பானிபூரி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். அரைச்சி முட்டி பூரியெல்லாம் சுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் கடுகெல்லாம் நிறைய கொஞ்சம் வந்து நிறைய எண்ணெய் விட்டுறணுங்க. நிறைய எண்ணெய் விட்டால் மட்டும்தான் வந்து அது வாணலில் ஒட்டாமல் இருக்கும் கூட்டு. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கணும். வதக்கி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த சுண்டல் போட்டு நம்ம இறக்கிடலாம். கரம் மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா, இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு சிக்கன் மசாலாவும் போட்டிருக்கேங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கணும். வதக்கி முடிச்சுட்டு நம்ம வேச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா சுண்டல், அதோட தண்ணி சுண்டல் எல்லாத்தையுமே அப்படியே நம்ம அந்த குழம்புல வந்து ஊற்றிடணும். ஊற்றி அது ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி கொதிச்சா போதுங்க. கூட்டுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து புளி சேர்க்காதது தான் இதில் வந்து என்னுடைய மைனஸ் பாயிண்ட்டு. நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ரசத்துக்கும் புளி சேர்க்கணும், மசாலாக்குமே புளி சேர்க்கணுங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி இருந்தால் போதும்.
பாருங்கள், நல்லா கெட்டி பதமாயிடுச்சு. லாஸ்ட்டாக 2 கொதி வந்த உடனேயே நான் கொத்தமல்லி தழை போட்டு குழம்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். சுவையான மசாலா பூரி குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது அதுக்கப்புறம் பானி ரசம் செய்கிறதுக்காக திரும்பவும் ஜாரில் வந்து ஒரு புடி கொத்தமல்லி தழை, ஃபஸ்ட்டு வந்து நான் புதினா போட்டிருக்கேன். புதினா ஒரு புடி, கூடவே கொத்தமல்லி தழையும் ஒரு புடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 5-6 பல் பூண்டு இருந்தால் போதுங்க. உரித்த பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு சின்ன அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் புளி, சீரகம் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சீரகம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் குறைவான அளவில் தான் வந்து பானி ரசம் செய்வேன். நம்ம அரைச்சி அதுக்கப்புறம் அதுலேருந்து வடிகட்டி எடுத்துடணுங்க. வடிகட்டி எடுத்துட்டு நான் லாஸ்ட்டாக வந்து சாரி நான் சொல்ல மறந்துட்டேன். அதில் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அரைக்கும் போதே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கூட மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பானி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து என்னோடய பானி ரசம் இப்படி தான் செய்வேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கேரட், மிக்சர் இது எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பானிபூரி செஞ்சுருக்கேன். நானுமே யூடியூப்பில் பார்த்து தான் செஞ்சேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.